ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம எங்கே போய்கிட்டு இருக்கோம் அப்படின்னா கோயிலுக்கு போய்கிட்டு இருக்கோம். போகிறப்ப பார்த்தீங்கன்னா வீட்டில் இருக்கவரையே ஜாலியாக விளாண்டுட்டு வண்டியில் ஏறினோடனே எங்கள் குட்டீஸ் தூங்கிட்டாங்க. கோயிலுக்கு வந்தாச்சு. பைக்கை வெளியே பார்க் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா நடந்து உள்ள கோயிலுக்குள்ளே வந்தோம். வந்தோடனே முன்னாடி பார்த்தீங்கன்னா விநாயகர், முருகன் அண்ணன் தம்பி ரெண்டு பேரும் பக்கத்தில் பக்கத்தில் உட்காந்துருந்தாங்க. முதல்ல விநாயகர் சாமியை போய் சுற்றிட்டு உக்கி போட்டு அதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா முருகன் சாமிக்கிட்ட போய் கும்பிட்டு சுற்றிட்டு அதுக்கப்புறமா உள்ளே நடந்து போக ஆரம்பிச்சிட்டோம். போய் கருப்புசாமி அவரை பார்க்க ஆரம்பிச்சிட்டோம். அவருக்கு வாங்கிட்டு வந்த பூஜை பொருளெல்லாம் கொடுத்து பூஜை பண்ணதுக்கப்புறமா க கையில் திருநீறு, குங்குமம், அதுக்கப்புறம் பூவு, எலுமிச்சம்பழம் எல்லாம் கொடுத்தாங்க. கொடுத்துட்டு அதுக்கப்புறம் கோயிலை சுற்றி வந்துட்டு அதுக்கப்புறம் அங்கே வேண்டுதலுக்காக மணியெல்லாம் கட்டி வச்சுருந்தாங்க. ஒரு நாலு நாலஞ்சு இருக்கும். அதெல்லாம் அடித்து நானும் எங்கள் குட்டீஸும் விளாண்டுட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அப்படியே உள்ளே போக ஆரம்பிச்சிட்டோம். உள்ளே போகிறப்ப பார்த்திங்கன்னா நா நாகம்மா சாமி இருந்துச்சு. அவங்களையும் கும்பிட்டுட்டு அதுக்கப்புறமா கொஞ்சம் உள்ளே தள்ளி போனோடனே காளியம்மன் அந்த கோயில் இருந்துச்சு சின்னதாக. அதையும் கும்பிட்டுட்டு பார்த்திங்கன்னா அந்த அம்மனோட மூஞ்சியில் குங்குமம்லாம் பூசி அலங்காரம் பண்ணி வச்சுருந்தாங்க. நல்லா தான் இருந்துச்சு பார்க்குறதுக்கு. அவங்களையும் கும்பிட்டுட்டு கா எங்கள் குட்டீஸ் காணிக்கப்பட்டாங்க போட்டு அதுக்கப்புறமா இப்போ வந்து கன்னிமார்கள் அந்த சாமியை பார்க்க போகிறோம். போகிறதுக்கு முன்னாடி பார்த்திங்கன்னா குளம் இருக்கா, அந்த குளத்தெல்லாம் பார்த்துக்கிட்டே போனோம். ஜாலியாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் கன்னிமார் சாமியை பார்த்துட்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் தூரம் நடந்து போனோடனே ஆஞ்சநேயர் அவரையும் பார்த்து சாமி கும்பிட்டு அப்படியே அங்கனக்குள்ளேயே நின்று செல்ஃபி எடுத்துகிட்டு அதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா திரும்பி போய்கிட்டு இருக்கோம். போகிறப்ப பார்த்திங்கன்னா ட்ரெயின் வந்துச்சா, அதை நின்று நான் எங்கள் குட்டீஸ் எங்கள் வீட்டுக்காரர் எல்லோரும் வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் கிளம்பிட்டோம். கிளம்பி போயிட்டு அந்த கோயிலேருந்து கொஞ்சம் வெளியே வந்தோடனே சூப்பராக ட்ராயிங் பண்ணி வச்சுருந்தாங்க கருப்புசாமி அவரை. சூப்பராக இருந்துச்சு. அங்கே நின்று பார்த்துட்டு அதுக்கப்புறமா கிளம்பிட்டோம். போகிற வழியில் பார்த்திங்கன்னா டீ கடைக்கு போனோம். பேக்கரிக்கு போயிட்டு டீ குடிச்சிட்டு பப்ஸு இதெல்லாம் வாங்கி சாப்பிட்டு எங்கள் குட்டீஸ் பாதாம் பால் கேட்டாங்க, அதையும் வாங்கி குடிச்சிட்டு அதுக்கப்புறமா கிளம்பிட்டோம் வீட்டுக்கு. இவ்வளோ தான். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.